ஐயோ,
சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் சார் வர்றேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். 5 காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்க ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க?
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது.
News7 சேனலுடைய ரிப்போர்ட்டர் கொடூரமான முறையில தாக்குதலுக்கு ஆளாயிருக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு 2 நாளா போலீஸ் கிட்ட கத்தி கதறி கெஞ்சி இருக்கிறாரு. காவல்துறையினுடைய மெத்தன போக்கால 62 இடங்கள்ல வெட்டி சாய்ச்சிருக்கிறாங்க நேசப்பிரபுன்ற அந்த செய்தியாளர். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடந்த 7 வருடமா ரிப்போர்ட்டரா இருக்கக்கூடிய நேசப்பிரபு சமீபத்துல குறிப்பிட்ட டைமுக்கு மேல டாஸ்மாக்கை திறந்து பிளாக் மார்க்கெட்டை ஓட்டுறாங்க, 24 ஹவர்ஸ் அங்க வந்து சாராயம் வித்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணார். அதையொட்டி கடந்த சில தினங்களாக அவர் வீட்டுக்கு பலரும் நோட்டை வர்றதை குறித்து போலீஸ்க்கு தெரியப்படுத்துறார். அவரு முதல் கால் பண்ணதுல இருந்து வரிசையா எத்தனை பேர் வந்தாங்க, வாங்க ஏதாவது பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க அவர் கதறல்ல இருந்து கட்ட கடைசியா அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது வந்துட்டாங்க சார், வந்துட்டாங்க சார், ஒரு லைஃபே போச்சுங்க சார், முடிஞ்சது சார் என்று அவர் லைவ்ல கத்தி கதற வரைக்கும் அந்த ஆடியோ கிளிப்பிங்ஸ்லாம் வெளில வந்திருக்கு. அதை கேட்கும் போதே ஹீரோக்குள்ள நடுக்குதுங்க. மக்களுக்காக, இது என்ன அவருடைய சொந்த பிரச்சனையா? மக்களின் நலனுக்காக களமாடிய ஒரு ரிப்போர்ட்டருக்கு இப்படி ஒரு கொடூர நிலையை வந்து நினைச்சு பார்க்கவே முடியல. இந்த சம்பவத்துல ஃபர்ஸ்ட் கால் வந்து அவர் எங்க தெரியுமா பண்றாரு? அவசர போலீஸ் 100, காவல்துறை கட்டுப்பாட்டறை, ஏதாவது பிரச்சனைனா 100க்கு போன் பண்ணுங்க. அதை 100க்கு போன் பண்ணோன்னு எவ்வளவு நேரம் வெயிட்டிங்ல போகுது நீங்களே கேளுங்க.
செய்து காத்திருக்கவும், செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு.
ஏங்க, பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச பாட்டை டெடிகேட் பண்ற சேனல்ல இருக்கும் பாருங்க, இந்த பாட்டை யாருக்கு டெடிகேட் பண்றீங்க, அந்த ஹாட்லைன் கூட சீக்கிரம் கிடைச்சிருது. ஆனா அவசரமா ஒரு போலீஸ்க்கு எமர்ஜென்சி கால் பண்ணா அது எவ்வளவு நேரம் வெயிட்டிங்ல போகுது. சரி, அப்புறம் ஒரு அதிகாரி எடுக்கிறாரு, அவர் எவ்வளவு தெனாவட்டா பேசுறாரு இந்த கிளிப்பிங் நீங்க கேளுங்க.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டறை.
சார் வணக்கம் சார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசித்து வரேங்க சார். என் பேர் ஃபுல் நேம் நேசப்பிரபுங்க சார்.
சரி, ஓகே. காமநாயக்கன்பாளையம் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் வருமா பக்கத்தில்?
காமநாயக்கன்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனுங்க சார். என் பேர்
ஊர் பேர், உங்கள் கிராமம் பேர்?
என்னோட பேர் வந்து நேசப்பிரபுங்க சார். News7 Reporter இருக்கிற பல்லடத்தில்.
உங்கள் கிராமம் பேர்?
K Krishnapuram sir. K Krishnapuram
சரி, ஓகே, சொல்லுங்கள், என்ன உதவி தேவைப்படுது?
சார். இப்போ வந்து நேற்றுக்கு ஒரு பல்லடத்தில் ஒரு செய்தி ஒன்று ஃப்ளாஷ் பண்ணேன். என்னென்னா, ஒருத்தர் குடிச்சு போட்டு ரோட்டில் நடு ரோட்டில் போலீஸ் கூட தகராறு பண்ண மாதிரி ஒரு செய்தி. அந்த செய்தி எடுக்கும்போது அந்த பர்சனோட சொந்தக்காரங்க எல்லாமே இந்த செய்தி போட்டிங்கன்னா உங்களை கொன்று அப்படின்னு மிரட்டுனாங்க. இப்போ 2 நாளாகவே அந்த செய்திக்கு அப்புறம் டெய்லி இன்னைக்கு மதியம், இன்னைக்கு நைட்டு, இப்போ 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு சந்தேகப்படுற மாதிரி டெய்லி தோட்டத்துக்கு ஒரு 2 வண்டி வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே போய் என்னோட அட்ரஸ், என்னோட பேர், இவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஊருக்குள்ளே ஊரா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வந்த 5 பேருக்குமே 20 வயசுங்க. அதுவும் இல்லாமல் 2 நம்பர் பிளேட் இல்லாமல் ஒரு கார் மத்தியானத்துலேருந்து சுற்றிட்டு இருக்குது இதுக்குள்ளேங்க. ஏன்னா உயிருக்கு அச்சுறுத்தலான நிலைமையில இப்போ நான் இருக்கிறேன். இப்போ இது காவல் நிலையம்.
சரி, ஓகே. கே கிருஷ்ணாபுரத்தில் என்ன தெரு இது?
இது வந்து டோர் நம்பர் வந்து 3/252ங்க.
சரிங்க சார். தெரு பேர்?
தெரு பேர் தோட்டம் தான். கிருஷ்ணாபுரம் அந்த நம்ம ஸ்டேஷனில் சொன்னாவே தெரியுங்க சார். News7 Reporter நேசப்பிரபுனாவே ஸ்டேஷனில் எல்லாத்துக்குமே தெரியுங்க சார்.
சரி, வெயிட் பண்ணுங்கள், ஸ்டேஷன்லேருந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. காமநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன். சரிங்களா?
சரிங்க, ஓகேங்க சார். பக்கத்தில் சார் இன்னொரு இன்ஃபர்மேஷன். ஹலோ, பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது.
சொல்லுங்கள்.
காலையில் வந்து பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க. அந்த சரக்கு நியூஸையும் 2 நாளாக ஃப்ளாஷ் ஆச்சு. இப்போ அந்த அக்யூஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 3 கொலை பண்ணிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டா அப்படி. இப்போ
சரி சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்து அனுப்புகிறோம். டீட்டெயில் எல்லாம் ஸ்டேஷனில் சொல்லுங்கள், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. சரி.
ஓகே.
அதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக கால் பண்ணவர் சொல்ல வர ஃபைன் டீடைல்ஸ் கூட முழுசா கேட்காம எந்த ஊரு, என்ன பேரு, என்ன விஷயம், இவர் இன்னும் டீடைல்ஸ் சொல்ல வராரு. இல்ல போலீஸ் லோக்கல்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, டீடைல்ஸ்லாம் அங்க சொல்லிக்கங்க. ஏன் இவ்வளவு தெனாவிட்டு? ஒரு ரிப்போர்ட்டர் ஃபோன் பண்ணி பேசி இவ்வளவு தெனாவட்டா பேசுவீங்கன்னா, அப்ப சாமானிய மக்கள் ஃபோன் பண்ணா அப்ப தென்பகுதியில் இந்த கோவை போன்ற திருப்பூர் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை கட்டுப்பாட்டு அறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் இப்படிதான் பேசுவீங்களா? சரி, லோக்கல் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்ததுல அவங்க அடுத்தடுத்து பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் கிளிப்பிங்க கேளுங்க.
மதியம் வந்து ஒரு 4 பேர் 20 வயசு பசங்க கரெக்டாக கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை கலர் டொயோட்டா காரு. ஹலோ,
கேட்குறேன். கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷனுக்கு வாங்க.
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
பல்லடம் இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாபுரம் பிரிவில் ஸ்ரீபதிக்கு ஆப்போசிட்
அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னென்ன?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் இருந்திருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த ஒயிட் கலர் ஒரு பைக்கில் அந்த வண்டியில் அதுலேயும் நம்பர் இல்லை, வந்து ஒயிட் கலர் லைட்டு போட்டு தோட்டத்து வாசப்படி வரைக்கும் வந்தோடனே நாய் துரத்தினோடனே நான் போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஓடிட்டானுங்க.
வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க. அதனால தான் சரி கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அடி அடிச்சு
வாங்க ஸ்டேஷனுக்கு. ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே.
வந்துடுறேங்க. அது இப்போ சொல்லிடுறது, அந்த தகவல் சொல்கிறது தான் உங்களுக்கு.
நான் தான் உங்களுக்கு கூப்பிட்டு, நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்க எனக்கு?
ஐயா உங்களுக்கு நான் கூப்பிடல, இருந்தாலும் வேறு நான் உங்களை கூப்பிடக்கூடாதுனால இல்லை, நான் இருந்தாலும் ஒரு டக்குன்னு 100 அடிச்சிட்டேன். ஏன்னா இப்போ 5 நிமிஷம் கூட ஆகலது.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
அது யாருங்கிறது என்னன்னு தெரியல. பச்சை கார் நீங்கள் ஒன்றும் அந்த ஓகே ஓகே ஓகேங்க
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே, வந்து பெட்டிஷன் கொடுங்க. வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம்.
சார்.
இவருக்கு நீங்களா கூப்பிட்டீங்க, நான் தானே கூப்பிட்டேன். இங்க இருந்து ஆரம்பிக்குது அவருடைய ஈகோ. எவ்வளவு கேள்வி கேட்கறாங்க, அடுத்தடுத்து எல்லா கேள்வியும் கேட்டுட்டு கடைசியில் அவர் போனை வச்சிடுறாரு. சரி, அதுக்கப்புறமேட்டு ஏதாவது நடவடிக்கை நடக்குமா? போனை வைக்கும்போது என்ன சொல்றாரு? ஸ்டேஷனுக்கு வாங்க, வாங்க நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க. எதுக்கு போன் பண்ணாலும் முதல்ல என்ன சொல்றது, வாங்க நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல இருந்து பெட்டிஷன் கொடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம். ஏங்க உயிர் போற அச்சுறுத்தல் இருக்கு. எத்தனை பேர் எவ்வளவு நேரமா திரும்ப திரும்ப வர்றாங்கன்னு அவர் பதட்டத்துல பேசுறாரு. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்றாரு இவரு. அதுக்கு பிறகு இன்னொரு கால் லோக்கல் ஸ்டேஷன் வந்து அவருக்கு வருது. அந்த ஆடியோ கிளிப்பிங்க கேளுங்க.
சார் சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம். எங்கேங்க சார், என்ன ஊருங்க?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
ஏ கிருஷ்ணாபுரங்களா?
K Krishnapuram sir. News 7 reporter வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி, உங்கள் பேர் எங்க பிரபுங்களா?
நேசப்பிரபுங்க சார்.
மகேச பிரபுங்களா?
சார் இப்போ மதியம் வந்து விசாரிச்சது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்கலங்க சார்.
ஆமாம் ஆமாங்க.
அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கிடைக்குதுல்லங்க.
ஆமாம் ஆமாங்க.
அங்கே போய் அந்த பையன் கிட்ட விசாரிக்கிறாங்க.
சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தால் வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க.
சரி எவனா வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு ரெண்டு பேர் ஒரு பைக்கில் சார், பைக்கில் போய் இவ்வளோ ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றக்குள்ள வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார்.
சரிங்க. அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
உங்கள் தோட்டத்தில் ரெண்டு ஒயிட் கலர் லைட்டுங்களா? சரி
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட், புது வண்டி எடுத்தாக்க மாட்டேங்க சார்.
சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ.
ஆமாங்க சார்.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார்.
இல்லை சார், இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளுங்க?
எட்டிகாஸ் சார். எல்லாத்துக்குமே வயசு 20 23 தானே ஆமாங்க சார்.
அடையாளம்
அந்த பையன் சொன்னது
நம்ம இல்லைங்க சார், நம்ம நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை, அது தமிழ். ஆமாங்க சார், தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ.
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு 35க்குள்ளே 40க்குள்ளே இருக்குங்க சார்.
ம்.
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு 23 26 அதுக்குள்ளே தான் இருக்குமாங்க சார்.
சரிங்க சரிங்க.
6 பேர் ஆமாங்க சார். ஒரே காரில் 6 பேர் வந்திருக்கானுங்க
ஒரே கார் 6 பேர் வந்துருக்காங்க. என்ன சார் மோட்டிவேஷன்?
சார். என்ன மோட்டிவ்ஸ்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்ததில்லை. இப்போ என்னன்னா இப்போ புதுசாக நம்ம காமநாயக்கன்பாளையம் மானாசி விலை கடை ஒன்று டாஸ்மார்க் இருக்குல்லங்க, அந்த கடை இது வரைக்கும் ஓடாமல் இருந்தது.
ம். ஆமாம் ஆமாம்.
2 நாளாக செய்தி போட்டேன்.
ஆ.
ஆல்ரெடி அந்த முருகனுங்க இப்போ யார்கிட்ட நடக்குன்னு தெரியல.
சரிங்க சரிங்க.
முத்துக்குமார் கிடையாது. இந்த கடை வந்து இப்போ வேற ஆளுக்கு மாறி இருக்குது. இந்த கடை இப்போ முருகன் நடத்தினான்னா அக்யூஸ்டு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருப்பாங்க.
ம். சரிங்க சார். சரிங்க சார், இப்போ நம்ம போலீஸ் அங்கே வருவாருங்க சார்.
இன்னொன்று சார். ஓகேங்க சார்.
அவருக்கு உங்கள் நம்பர் நான் தரேங்க சார்.
சரிங்க சார். சார் இன்னொரு இதுங்க சார். அந்த நேற்று இது விசாரிச்சுங்க சார்.
சரிங்க
நேற்று பல்லடத்தில் நடந்த சார் வந்துட்டானுங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டானுங்க.
மண்டங்க
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸ் சார்.
அதான் உடனடி வர சொல்கிறேன்
இல்லை வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்குதுங்க சார்.
சார். வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க. இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் நான் வீடு அங்கே இருக்குங்க சார். தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார். ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடி வேலையில் இருக்கு சார். அதான் நான் உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன்.
ம்
வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
சார், என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணுறாங்க.
சார். வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா தோட்டத்துக்குள்ள லைட் மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க. வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு. மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டுங்களா இல்லை வந்து ஸ்கூட்டியா?
சார் சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார். ஒயிட் கலர் லைட்டு நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்லை வந்து ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீட் வண்டி தாங்க, ஹை ஸ்பீட் வண்டி தாங்க சார். ஹெட் லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
சார் இது 3வது டைமுங்க சார்.
வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேட்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்கிறேங்க. வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வரக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ? நீங்கள் ரோடுக்கு வரதுக்கு அரை கிலோமீட்டர் வருங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும். ஸ்ரீபதி இருக்கலங்க சார். ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்கலங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட 3 டைம் நின்று வந்தால் உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு 2 பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க
சரி சரி, நான் போலீஸ் வர சொல்கிறேங்க.
சார். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சார், அந்த அந்த ஸ்ரீபதியில் இருக்கிற அந்த வே பிரிட்ஜில் இருக்கிற கேமரா மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கூட போதுங்க சார். அதில் ஏன்னா வண்டி இதில் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குங்க சார்.
சரிங்க சரிங்க, இப்போ நான் வர சொல்கிறேங்க.
ரொம்ப வேதனையா இருக்குங்க. எவ்வளவு கேள்விங்க. கருப்பா சிவப்பா, தமிழா ஹிந்தியா, வெள்ளை வண்டியா கருப்பு வண்டியா, எத்தனை கண்ணு இருந்தது, எத்தனை கை, கையில எத்தனை வருது, இப்படிதான் கேட்பீங்களா? எனக்கு சினிமா காட்சிகள்ல, நகைச்சுவை காட்சிகள் இது மாதிரி ஒரு இந்த பக்கம் அவசரமா ஒரு வண்டி போச்சானா வண்டியா பைக்கா காரா, டூ வீலரா ஃபோர் வீலரா, கருப்பு வண்டியா வெள்ளை வண்டியா அப்படின்னு மாத்தி மாத்தி கேட்டு கேள்வி கேட்டவனே கடுப்பாக்கிடுவாங்க. அது மாதிரி உயிர் அச்சு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டு, லைஃப் த்ரெட்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் போன் பண்ணி பேசுறான். அதோட கிராவிட்டி புரிஞ்சுக்காம எத்தனை கேள்வி கேட்பீங்க? அவர் ஒரு ஊடகவியலாளருங்கிறதால அவ்வளோ பொறுமையா எல்லா கேள்விக்கும் அவர் வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சரி, அதுக்கு பிறகு என்ன சார் நடவடிக்கை எடுத்தீங்க? திரும்ப இன்னொரு கால் வருது. அந்த காலில் இவர் பேசுனதோடைய அந்த கிளிப்பிங்க கேளுங்க.
பின்னாடி தான் வந்துட்டானுங்க. நான் ஸ்ரீபதி கிட்ட வந்துட்டேங்க சார்.
உங்க பின்னாடியே வந்துட்டாரு.
ஸ்ரீபதி ஹோட்டலுங்க சார். ஹெல்மெட் போட்டு 2 பேர் சார்.
அதாங்க அந்த வண்டி நம்பர் நோட்.
ஹோட்டலுக்கு வந்துட்டேங்க சார், ஸ்ரீபதி ஹோட்டலுக்கு. என் பின்னாடி பின்னாடி தான் வந்துட்டானுங்க
சரிங்க சார், ரைட்டுங்க சார், வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க.
சார். வண்டி 2 பக்கமே நம்பர் இல்லைங்க, எப்படி நோட் பண்ணுறதுங்க?
வண்டி என்ன?
2 பேர் நான் ஹெல்மெட் போட்டு கொண்டுக்கிறானுங்க.
சரிங்க சார், அது என்ன வண்டி கலர் அது என்ன?
அது R15 sir.
R15ங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
Yamaha R15 சரிங்களா?
ஆ ஆமாங்க
கலர் எதுனா தெரியுங்களா?
சார். நான் வேணா இப்படியே எடுக்கிறேங்க சார். ரோட்ல வந்தவங்க என்னமோ பண்ணிட்டு
எதுனா இல்லை, வண்டி வந்து என்ன கலரு?
சார் நான் வந்துட்டேங்க சார்.
இல்லைங்க சார், கலர் எதுனா இருக்குது தெரியுங்களா? கலர் நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கலர் எதுனா
ஒரே நிமிஷம் சார். கலர் பிளாக்குங்க சார்.
பிளாக்குங்களா?
ஆமாங்க சார். இருங்க இங்கே ஒரே நிமிஷம் சார். கரெக்டாக பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறாங்க சார்.
பெட்ரோல் பங்கு நிற்கிறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நான் இங்கே வந்துட்டேன். பெட்ரோல் பங்க் அந்த பக்கம் வந்துட்டு வண்டி நின்று மறுபடியும் நிப்பாட்டிட்டானுங்க
நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகணும் போகிறீங்களா?
சார். சார் வீட்டுக்கு போலிங்க சார். வண்டி எங்கே நிற்கிறான்னு பார்க்கறதுக்காக வந்தேன். வண்டி எடுத்துட்டு இப்போ பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கானுங்க. பெட்ரோல் பங்க்லேருந்து வண்டி எடுத்துட்டானுங்க போங்க
சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நம்ம போகலாம் போயிடுவோம்.
சார். ஓகே சார். இது 3வது டைம் வந்துட்டானுங்க. இப்போ வந்துட்டு இப்போ என்னை பார்த்துட்டு இப்படி ஃபோனில் இப்படி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பிட்டானுங்க. இப்போ பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறேன். ஏன்னா இங்கே ஆள் இருக்கிறங்காட்டி பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
வண்டி நிப்பாட்டிட்டானுங்க சார். அந்த ஸ்ரீபதி தாண்டனோடனே வண்டி நின்றுச்சு.
நிப்பாட்டிட்டாங்களா?
ஏன்னா நான் காரில் தான் வந்திருக்கிறேன் சார், பைக்கில் வரல. அதனால தான் நான் வந்துட்டேன். இதுக்கு மேலே ஏன்னா இதோட 3வது டைம் 4வது டைம் பண்றானுங்க. 2 பேர் ஹெல்மெட்டு, நம்பர் இல்லை, பிளாக் கலர் வண்டி
சரிங்க சார். சார் இப்போ வந்து போலீஸ் வந்து இப்போ அங்கே கரடிவாவில் இருக்காங்க சார். இப்போ அங்கேருந்து கிளம்பி வராங்க சார்.
சார். அது ஓகே, நான் சொல்றது நான் இப்போ சொல்லிட்டேன். இப்போ வந்தவனுங்க வீட்டுக்கு வந்தவனுங்க யார் என்னன்னு சொல்லிட்டுங்க. வண்டி பெட்ரோல் பங்கு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறானுங்க.
சரிங்க. ம்
இப்போ வீட்டுல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்தானுங்க, நின்றுட்டானுங்க. இப்போ நான் வண்டி என் காரை பார்த்தோன்னே பின்னாடியே வந்துட்டு, ஏன்னா சுத்தி இந்த ஸ்ரீபதி கிட்ட சுத்தி ஆள் இருக்குதுங்க.
ம் சரிங்க சார்.
மாம்சிக்கு வாங்க, ஒரே நிமிஷம் வாங்க வாங்க வாங்க. எங்க மாமா வந்துட்டாங்க.
Yamaha R15.
Black கலருங்க sir.
Black colour, number plate இல்லை.
ரெண்டு பக்கமே நம்பர் பிளேட் இல்லை.
அது ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
மாமா இப்போ தோட்டம் வந்தானுங்களே, அங்க நிக்கிறானுங்க. அது என்ன அங்க வண்டி நிக்குது, வண்டியை மட்டும் நிப்பாட்டு, கார்ல போயில. அது என்னங்க அங்க நிக்கிறானுங்க ஒரு பைக்ல. இதோட 3 டைம் உள்ளே வந்துட்டானுங்க.
இல்ல புரியல, எவ்வளோ பிரச்சனையா அவர் கால் பண்றாரு. ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, வீட்டுக்கு போங்கன்றீங்க. எங்க வீட்டுல தாங்க பிரச்சனை. ஒரு பப்ளிக் இஷ்யூ எக்ஸ்போஸ் பண்ண ஒரு ஜெர்னலிஸ்டுக்கு த்ரெட்டுங்க, லைஃப் த்ரெட்டு. யார் எவருன்னு தெரியல, நம்பர் பிளேட் இல்லாத வண்டியில வந்து வந்து போறாங்க. இப்ப இந்த கிரைம் மிஸ்ட்ரி எல்லாம் வச்சு படம் எடுக்கிறாங்க பாருங்க, கிரைம் த்ரில்லர். அந்த படம் எடுக்கிற சினிமா டைரக்டர்ஸ் கூட நிறைய டீடைல்ஸ் வந்து மக்களுக்கு சொல்லி தராங்க. எப்படி ஒரு பேட்டர்ன் இருக்கும், ஒரு குற்ற சம்பவத்துக்கு பிறகு அல்லது முன்னாடி எப்படியெல்லாம் வந்து நோட்டை விடுவாங்க, ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் பைக்ல வந்து நோட்டை விட்டு போவாங்க, திரும்ப திரும்ப பார்ப்பாங்க. ஏன் சமீபத்துல ஒரு படிக்கட்டுல வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அண்ணனி தங்கச்சி வெட்டி சாச்சாங்களே, அப்ப கூட மதியத்துல இருந்து எத்தனை பேர் வந்து வந்து நோட்டை விட்டு போனாங்கிறத வந்து அவ்வளோ கேஸை வந்து நம்ம வந்து டீடைல் பண்ணி வீடியோல போட்டிருக்கோம், நாமளே சொல்லியிருக்கிறோம். அப்ப இத்தனை முறை வந்து நோட்டை விடுறாங்கன்னா ஏதோ ஒரு பெரிய சம்பவம் பிளான் பண்ணிருக்காங்கிறது அவங்களுக்கு உரைக்கலையா? அடுத்து அடுத்து மறுபடியும் மறுபடியும் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு ஒன்னும் பிரச்சனை இல்லை வீட்டுக்கு போங்கன்னு சொல்றதுக்கு எப்படி மனசு வருது? அடுத்து நீங்க கேட்க போற கிளிப்பிங் இருக்கு பாருங்க, இதுதான் மிக மிக முக்கியமான கிளிப்பிங். உண்மையிலே எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, எனக்கு வந்து இது கேட்கும் போது அவ்வளவு வேதனையா இருக்கு. நீங்க கொஞ்சம் கேட்டு வாங்க.
வண்டி நம்பரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஹெல்மெட் வந்துட்டு R15 இன்னார் வரைக்கும் வீட்டு முன்னாடி நின்று இருந்தானுங்க.
ஆ
நான் கார் எடுத்துட்டு என்ன ஆனாலும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ
பின்னாடியே வந்தவனுங்க. நான் பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டோனே வண்டி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கானுங்க.
ஆ.
Yamaha black colour R15 ரெண்டு பேரும் கையில் இதோட போறானுங்க. இதுக்கு மேல நான் என்ன சார் அவனுக்கு போய் எங்க பிடிக்க? நான் ஒருத்தன் இருந்தா இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறது வேறங்க
நான் காடிவாயில இருக்கேன், அதான் பிரச்சனை இல்ல.
சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அப்பா
அது நான் என்ன சொல்றது, நான் ஏதோ ஒரு அடிதடி பிரச்சனை மாதிரி நடந்த வரைக்கும் அப்புறம் என்ன ஏதோ பண்ண வேண்டியதாங்க. நான் 100 கிடைச்சு
ஐயோ, நான் 100 நீங்க கொண்டாங்க, எனக்கு 100 கூட சொன்னாங்க. நான் அதை அட்டன் பண்ண உங்களுக்கு போன் போட்டே பிஸி.
சார். நீங்க தப்புன்னு சொல்றீங்க சார் உங்களை. இப்போ யாருமே போலீஸ் இல்லைங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சேஃப்டி, நான் இப்போ ஆளுக்கிற பக்கம் வந்துட்டேன். ஆனால் இதோட காலையிலேருந்து 4வது டைமுங்க சார் இது.
யாரு என்னன்னு தெரியல.
சார் எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாம இருக்கிறேன்?
ஐயோ, உங்களுக்கு தப்பு சொல்லுங்க ப்ரோ. எனக்கு நான் கண்ணன் பேசுறேன். நான் உங்களுக்கு தப்பு சொல்லுங்க.
ஆ
காலையில டீ சாப்பிட்டோம்ல அந்த மங்கள.
ஆமாமாங்க, எவனே தெரியல.
நான்
ஆனா இப்ப என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப 2 நாளா தான் இது. இப்ப ஏங்க போய் போய் பைத்தியக்காரனுங்க எங்க அப்பாட்டையே நேற்று இன்னைக்கு காலையில அட்ரஸ் கேட்டு போயிருக்கானுங்க. அவருக்கு யாரும் தெரியாம சொல்லு.
ஹிந்திக்காரனுங்களா?
என்னங்க தமிழுங்க பூராத்துக்குமே 26 வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க.
ஹிந்தியா தமிழ்காரங்களா? ஐயோ ஐயோ, சரி.
6 பேருங்க, ஒரு ஆள் 2 ஆள் கிடையாதுங்க.
ஐயோ, இப்போ நீங்க சேஃப்டான இடத்துக்கு போயிட்டீங்களா?
சரி ஓகே, சேஃபான இடத்துக்கு வந்துட்டேங்க
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வாங்க வா.
சார். ஒரு டைம் எல்லாம் 2 டைம் எல்லாம் சார் வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைம் சார் இவங்களை பாக்குறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்ப பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் பிடிங்கிருவேன்.
ஐயோ, நான் இன்னும்
போய் அவங்க வண்டி தள்ளி விட்டுனாலும் நிற்பேன்.
ஐயோ,
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்று பார்த்துட்டே இருந்தானுங்க
நான் அனுப்பி தாண்டி வந்துட்டு இருக்கேன், வரவான்னு கேட்குறேன்.
சார். அவனுக்கு போயிட்டு எனக்கு பல்லடம் தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லட போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனால் பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார். ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க. இப்போ பல்லட வழியாக இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா, சரி, சீக்கிரத்துல இருங்க.
சரி சரிங்க சார், நான் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
இன்ஸ்பெக்டர் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
ஆனால் எது வேணாலும் நடக்கலாங்க.
ஒண்ணுமில்ல, இன்ஸ்பெக்டர் நம்பர் இருக்கா? காமன் இன்ஸ்பெக்டர் நம்பர் இருக்குங்களா?
சார் இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார், நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கரண்ட் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார், சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்து சார் வர ஸ்டேஷனுக்கு வரேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார், 5 காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்கே ஐயோ சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க? கண்டு என்னங்க சொல்றீங்க?
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது சார்.
எங்க இருக்கிறீங்க?
5 காருங்க சார், இனோவா எட்டிக்கா.
உண்மையிலேயே இது தமிழ்நாடு தானா? நார்த் இந்தியாஸ்ல இது மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கும், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சினிமாக்கள்ல இது மாதிரி கொடூரமான வில்லன்கள் வந்து ஒரு ஜெர்னலிஸ்டை அட்டாக் பண்ணுவாங்க, நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். கற்பனை கதைகள் இது மாதிரி நடந்திருக்கு. ஆனா இங்க பட்ட பகல்ல ஒரு செய்தியாளரை, ஒரு ஜெர்னலிஸ்டை இத்தனை பேர் நோட்டை விட்டு இத்தனை வண்டியில வந்து அத்தனை முறை 62 முறை குறைந்தபட்சம் அவங்களை வெட்டி சாய்ச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோஸ் இருக்கு, அதை நான் போடுற மனநிலை எனக்கும் இல்லை. அதை நீங்க பார்த்தாலும் உங்களால தாங்க முடியாது, அதை காட்டவும் முடியாது. நாம அப்படி துள்ள துடிக்க நீ கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாருங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான எக்ஸாம்பிள் தெரியுமா? இனிமே யாராவது இதை பத்தி பேசுவாங்களா? பல முறை என்கிட்ட கேட்பாங்க, நீங்க வந்து இந்த மீடியால இதை பத்தி எல்லாம் பேசுறீங்களே, பல விஷயங்கள் எடுத்து உங்களுக்கு பயமா இல்லையா? இந்த நொடி வரைக்கும் பயத்தை பத்திலாம் நம்ம யோசிச்சதே கிடையாது. அப்படி ஒரு அட்மாஸ்பியர் நம்ம நாட்டுல கிடையாது. நம்ம துணிஞ்சு பல விஷயங்களை மக்களுக்காக பேசியிருக்கிறோம். ஆனா இனிமே வரக்கூடிய அடுத்த தலைமுறை ஜெர்னலிஸ்ட் என்ன பண்ணுவாங்க? இப்படி ஒரு சம்பவத்தை காமிச்சு அவங்க வீட்டுல பயப்படுவாங்களா இல்லையா? உனக்கு ஏப்பா ஊர் வம்புன்னு சொல்லுவாங்களே அந்த காலத்துல, அது மாதிரி மறுபடியும் 2024 வந்து உனக்கு ஏப்பா ஊர் வம்புன்னு பேசக்கூடிய ஒரு துர்பாக்கிய சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோமா? எவ்வளவு இடங்கள்ல சிசிடிவி எவிடன்ஸ்ல அவங்க மாட்டிட மாட்டாங்களா? இவரே சுத்தி இருக்கிறாரு, எத்தனை டீடைல்ஸ் இவரே போன் பண்ணி கத்தி கதறி கெஞ்சிருக்கிறாரு. இமிடியேட்டா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்க வேண்டாமா? ஒரு பேட்ரோல் டீம் அந்த பக்கம் போய் பார்க்க சொல்லியிருக்க வேண்டாமா? அல்லது அத்தனை பேர் பேசுனாங்களே, ஒரு லைவ் லொகேஷன் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடுங்க தலைவா, நானே வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்க வேண்டாமா? என்ன ஸ்டெப் எடுத்தாங்க? திரும்ப திரும்ப கேள்வி கேட்டது அந்த ஃபர்ஸ்ட் பெஸ்ட் டெலிபோன் ஆபரேட்டர்ல இருந்து கடைசியா பேசின ஏட்டைய வரைக்கும் அத்தனை கேள்வி கேட்டு அதன் மூலமா கிடைச்ச டேட்டா வச்சு என்ன சார் பண்ணீங்க? இவ்வளவு பெரிய பிரச்சனை காலையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பத்திரிகையாளர் சங்கங்களும் போராடிட்டு இருக்கிறோம். இவ்வளவு நடந்த பிறகு சிசிடிவி அடிப்படையில் 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், நாளைக்குள்ள மீதி பேரையும் கைது பண்ணிடுவோம்ட்டு மாவட்ட காவல்துறை நிர்வாகம் சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் சொல்லக்கூடியது. இது குறைந்தபட்ச கடமை. இப்படி ஒரு சம்பவம் நடக்காம தடுத்திருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்து அதை கோட்டை விட்டுருச்சு. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த பிறகும் அதன் மீது ஸ்ட்ராங்கான நடவடிக்கை இல்லைன்னா மக்களுக்கு இவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையே அதை அசைத்து பார்த்து விடும். இதுவரைக்கும் நடந்த எத்தனையோ குற்ற சம்பவங்கள்ல இது வந்து உண்மையிலே ஒரு பிளாக் மார்க்னு சொன்னா இது வந்து ரிப்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல்.
செய்தி சேனல்கள் உள்ள இருந்து பேசக்கூடிய நெறியாளர்கள் அல்லது இப்ப இந்த களத்துல இருந்து பேசக்கூடிய இந்த ரிப்போர்ட்டர்ஸ் அல்லது இந்த சீரியஸ் ஜேர்னலிசம் நியூஸ் சேனல்ஸ் இருக்கு பாருங்க, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கரஸ்பாண்டன்ஸ்ல ஆரம்பித்து இந்த இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் வரைக்கும் மக்களுக்காக தான் இதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சொந்த பிரச்சனை கிடையாது. குடும்ப தகராறா, கணவன் மனைவி பிரச்சனையா, காதல் தகராறா, மக்களுக்காக, மண்ணுக்காக, இந்த நாட்டுக்காக, உங்க வீட்டுக்காக, உங்க பாதுகாப்புக்காக, தங்களினுடைய பாதுகாப்பை பத்தி கவலைப்படாம அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு தேவைப்பட வேண்டிய அந்த குறைந்தபட்ச பாதுகாப்பை தர வேண்டியது இந்த நாட்டினுடைய கடமை. உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் நேச பிரபு. அவர் பேரில் இருக்கக்கூடிய நேசம் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களுக்கு மனசுல இருந்தா இப்படி ஒண்ணு நடந்திருக்காது. குறைந்தபட்ச மனிதநேயம் இல்லாமல் அவர் மீது இந்த கொடூர தாக்குதலை நிகழ்த்தியவர்கள் அத்தனை பேரும் நீதியின் முன்பு நிறுத்தப்பட்டு கடுமையான தண்டனை அவர்களுக்கு வழங்கப்படணும். இந்த செய்தியாளருக்கு ட்ரிபியூட் பண்ற விதமாகவாவது அந்த சுத்து வட்டாரங்களில் இருக்கக்கூடிய விடிய விடிய கடை திறந்திருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை உடனடியாக மூட வேண்டும். இந்த சம்பவத்துல அடுத்து நாம என்ன செய்யணுங்கிற உங்க கருத்துக்களை, உங்களுடைய விஷயங்களை தயவு செய்து கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.